அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்தஸ்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோவில் கட்டுவீங்க, ஒரு புதிய நிலம் வாங்குவதற்கான பிராப்தம், வீடு வாங்குவதற்கான பிராப்தம், அம்மா மூலியமாக ஏதாவது உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும், நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும், இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். தன பிராப்தம் தூளாக இருக்கும். அதுவும் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அந்தளவுக்கு தீர்க்கமாக இருக்கும். சொந்த ஊர்களுக்கு, அதாவது பூர்வீக இடம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துக்கு இந்த மாதம் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. நீங்கள் வேணான்னு சொன்னாலும் சரி, பயங்கரம். அதுவும் யாரெல்லாம் வந்து ஆசிரியர்களாக இருந்தாலும், யாருடைய தாத்தா யாருடைய பாட்டி ஆசிரியர்களாக இருந்தார்களோ, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் நிலபலன்கள் சார்ந்த வியாபாரங்களில் இருந்தாங்களோ, அவங்க அத்தனை பேருக்குமே இந்த ஒரு மாதம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும், அமோகமான ஒரு பணத்தை கொடுக்கும். நீங்கள் வேணான்னு சொன்னாலும் நடக்கும். அந்தளவுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் டைம் உங்களுக்கு. அதனால் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே தூளாக நடக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம் பீரியட். ஏன்னா மூன்றாம் பாவத்தில் புதன் வக்கரம் அடைச்சிருக்கு. கண்டிப்பாக மொபைல் லேப்டாப்பில் பிரச்சனை வந்தே தீரும். சில பேருக்கு மூக்கு தொண்டை வாய் சம்மந்தப்பட்ட உபாதைகள் வரும். சில பேருக்கு கைகளில் விரல்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் மார்கழி மாதத்தில் ரொம்ப நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது, அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கனெக்டிவிட்டின்னு சொல்லுவோம். ஒரு சில பேரை நம்பணும், அப்போ தான் சில விஷயங்கள் நல்லது நடக்கும். எல்லார் மேலேயும் டவுட் வரக்கூடாது. ஏன்னா கன்னிக்கு பொதுவாகவே வந்து மற்றவங்களை டவுட் பண்ணுறதுங்கிறது பிடிக்கும். ஏன்னா நீங்கள் தனித்தன்மையுடையவர்கள். ஆனால் மற்றவங்க அப்படி இருப்பாங்களா? அவி டவுட். அந்த விஷயத்துக்காக சொல்கிறேன். ஆனால் முழுக்க முழுக்க ரொம்ப முக்கியமானது காலேஜ் சீட்டு கிடைக்குங்க. அதே மாதிரி யாரெல்லாம் வெளிநாடுகளில் அப்ளை பண்ணோம், ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா, எனக்கு வந்து ஃபீஸு கட்டவே எனக்கு சான்ஸ் இல்லை, எனக்கு எதாவது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கப்படுது. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.